இங்கே பூச்சியாவது, துருவாவது, அவைகளை கெடுத்துவிடும்.
பூச்சியாவது, துருவாவது, அவைகளை கெடுத்துவிடும். திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள்.
திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள்.
நீங்கள் பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள்.
நீங்கள் பரலோகத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள்.
அங்கே பூச்சியாவது, துருவாவது, அவைகளை கெடுப்பதும் இல்லை.
அங்கே பூச்சியாவதும், துருவாவதும் அவைகளை கெடுப்பதும் இல்லை.
அங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவதும் இல்லை.
அங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவதும் இல்லை.
உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ, உங்கள் இருதயமும் அங்கேயே இருக்கும் என்று சொல்லுகிறார்.
உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ, உங்கள் இருதயமும் அங்கே இருக்கும் என்று சொல்லுகிறார்.
ஆதலால் நாம் நம்முடைய
ஆதலால் நாம் நம்முடைய
எந்நேரமும் பணத்தை நோக்கி நாம் ஓடாமல்,
எந்நேரமும் பணங்களை நோக்கி ஓடாமல்,
பணம் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் தேவைதான்.
பணம் ஒரு மனிதனின் வாழ்க்கை தேவைதான்.
ஆனால் பணமே வாழ்க்கை அல்ல.
ஆனால் பணமே வாழ்க்கை அல்ல.
அதற்கு மேலே பாசம், நிம்மதி,
அதற்கு மேலான பாசம், நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் என்று பல விஷயங்கள் உண்டு.
சமாதானம், சந்தோஷம் என்று பல விஷயங்கள் உண்டு. நீங்கள் கர்த்தரை தேடினால், நீங்கள் சமாதானம் அடைவீர்கள்.
நீங்கள் கர்த்தரை தேடினால் நீங்கள் சமாதானத்தை அடைவீர்கள்.
திராட்சை செடியானது,
திராட்சை செடியானது
கொடியிலிருந்து, தாமாகவே நீங்கிவிட்டால், கனி கொடுக்க மாட்டாது.
கொடியிலிருந்து தானாகவே நீங்கிவிட்டால் கனி கொடுக்க மாட்டாது.
அது போலவே நீங்களும் என்னிலிருந்து நீங்கிவிட்டால்,
அது போலவே நீங்களும் அவரிலிருந்து நீங்கிவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார்.
கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால், நான் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று இயேசு சொல்லுகிறார்.
நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால், நான் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று இயேசு சொல்லுகிறார்.
ஆதலால் நாம் கர்த்தரோடு நிலைத்திருந்தால், நம்முடைய வாழ்க்கை சமாதானம், சந்தோஷம்,
ஆதலால் நாம் கர்த்தரோடு நிலைத்திருந்தால், நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம், சந்தோஷம் எல்லாம் கிடைத்துவிடும்.
எல்லாம் கிடைக்கும். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும்,
மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும்,
தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால்,
தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால், அவனுக்கு லாபம் என்ன?
அவனுக்கு லாபம் என்ன? உன்னுடைய ஜீவனை விட மேலானது என்ன இருக்கிறது?
உன்னுடைய ஜீவனை காட்டிலும் மேலானது எதுவும் இல்லை.
ஆதலால், நம்முடைய ஜீவனை நஷ்டப்படுத்திக் கொள்ளாமல்,
ஆதலால் நம்முடைய ஜீவனை நஷ்டப்படுத்திக் கொள்ளாமல்,
ஆண்டவரை நோக்கி நாம் சென்றால்,
ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி சென்றால்,
நமக்கு இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைக்கும்.
இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டிய எல்லாமும் கிடைக்கும்.
சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, எல்லாம் கிடைக்கும்.
சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கிடைக்கும்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நன்றி.
நன்றி.
ஆமென்.
ஆமென்.